ஏய், என்ன ஆஃபின் இது? ரொம்ப புதுசு புதுசா எடுத்துட்டு வர. இது எப்படி விளையாடுறது? இது என்ன குச்சி குச்சா இருக்கு? இந்த குச்சி வச்சு எப்படி விளையாடுறது? இன்னும் கலர் கலரா இருக்கு.
நவீனா, இந்த கேம் சிம்பிள் தான், ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இங்கே இருக்கிற எல்லா ஸ்டிக்கும் ஒரே மாதிரியா இருக்குது. ஆனால் இந்த ஒரே ஒரு ஸ்டிக் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாரு. அப்படியே சுற்றி ஃபுல்லாக அப்படியே ரிங் மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக இருக்குல்ல. இந்த ஸ்டிக்கை வச்சு தான் இப்போ நம்ம விளையாட போகிறோம்.
அக்கா அக்கா, இந்த கேம்ல என்னையும் சேர்த்துக்கோங்க அக்கா, ப்ளீஸ்க்கா. அஃபினக்கா, சேர்த்துக்கோங்க.
சரி சோட்டி, நீயும் விளையாடு. இதில் என்ன இருக்கு? நீயும் விளையாண்டு பாரு, சூப்பராக இருக்கும் இந்த கேமு. ஃபஸ்ட்டு நானும் ஹனியும் விளையாடுறோம். ரெண்டு பேர்த்துல யார் அதிகமாக ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஸ்டிக் ரெடியாக வச்சாச்சு. வச்சுட்டு இப்போ போடலாம். அப்படியே கீழே தப்புன்னு போட்டுறணும். போட்டாச்சு. ஃபஸ்ட்டு நான் தான் கேமை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இந்த ஸ்டிக்கை அப்படியே குச்சி அசையாமல் எடுத்து அப்படியே வெளியே எடுத்து போடணும். ஏய், நான் ஒரு பாயிண்ட் எடுத்துட்டேனே. அடுத்து நான் செகண்ட் ரவுண்டு விளையாட போகிறேன். செகண்ட் ரவுண்டு விளையாண்டதுலேயே ஏய், நான் செகண்ட் பாயிண்ட்டும் எடுத்துட்டேன். ஓ, ரெண்டு இது நான் வின் பண்ணிட்டேன். Jolly jolly. நான் ரெண்டு இது வின் பண்ணதுனால அடுத்த ரவுண்டு நானே விளையாட போகிறேன். பொறுமையாக பொறுமையாக எடுக்கணும் ஆஃபீன், பொறுமையாக எடுடி. போச்சு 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 போச்சு. எல்லாமே குச்சி எல்லாமே டச் ஆகி எல்லாமே ஷேக் ஆயிடுச்சு. நான் அவுட்டு. நான் சொல்லிக்கிட்டேன்ல, எனக்கு சொல்லிக்கிட்டேன்ல. ஆஃபி, நீ அவுட் ஆயிட்ட. இந்த ரவுண்டு இப்போ நான் விளையாட போகிறேன். நான் எப்படி விளையாட போறேன்னு தெரியல. இதுக்கு முன்னாடி நான் விளையாண்டது கூட இல்லை. ஸ்டிக் எல்லாம் கீழேயும் போட்டேன். என்னமோ என் கையெல்லாம் நடுக்கமா இருக்கு. ஆஃபின், எப்படி விளையாட போறேன்னு தெரியலையே. பொறுமையா எடுத்து போடணுமே, எதுவுமே ஷேக் ஆகக்கூடாது. பொறுமையா எடுக்கணும். நான் எங்கேயும் அவுட் ஆக. ஏய், 1 பாயிண்ட் அழகா தூக்கி போட்டுட்டேனே. நான் 1 பாயிண்ட் எடுத்துட்டேனே. அடுத்து இந்த குச்சி தனியாவே இருக்கு. நான் அப்படியே அசையாம எடுத்துட்டு போறேன். இது நான் செகண்ட் பாயிண்ட். அடுத்த ரவுண்டு நான் விளையாட போறேன். ஏய், அடுத்த ரவுண்டு நான் வின் பண்ணிட்டேன். நான் அடுத்த ரவுண்டு விளையாட போறேன். எப்படி? ஐயோ, எதுவும் டச் ஆகக்கூடாது. ஏய், சூப்பர் சூப்பர் சூப்பர். நான் இதுலயே வின் பண்ணிட்டேன். நானு 4 ஸ்டிக் வின் பண்ணிட்டேன். Jolly jolly. அடுத்து நான் வின் பண்ணினேன். அவுட் ஆயிடக்கூடாது. போச்சு போச்சு, எல்லாம் குச்சி ஷேக் ஆயிடுச்சு. நான் அவுட் ஆயிட்டேன். எப்படியோ ஆஃபினு 2 தான் எடுத்தேன். நானு 4 எடுத்துட்டேன். நானு அவளை விட அதிகமா நான் எடுத்ததுனால இந்த ரவுண்ட்ல நான் தான் வின்னர். அடுத்த ரவுண்டு பிளாக்கியும் நவீனாவும் விளையாட போறாங்க.
நவீனா, கேமை ஃபஸ்ட்டு நான் தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். அன்னைக்கு ஒரு நாள் நீ ஸ்டார்ட் பண்ணல, இன்னைக்கு நான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன்.
சரி, நீயே ஸ்டார்ட் பண்ணு.
எப்படியோ ஸ்டிக்கு போட்டாச்சு. எல்லா குச்சும் கும்பலாக விழுந்திருக்கு. எப்படியோ வின் பண்ண வேண்டியதான். இந்த ஒரு குச்சி கொஞ்சம் தனியாக இருக்குது. ஏய், நான் வின் பண்ணிட்டேன். ஒரு குச்சி வின் பண்ணிட்டேனே. அடுத்து அடுத்தும் நான் நல்லா விளையாடிடணும். ஏய், இதுவும் தனியாக இருக்குது. இதையும் நான் எடுத்துட்டேன். ரெண்டு இது எடுத்துட்டேன்.
ஏய் பிளாக்கி, என்ன ரெண்டு இது எடுத்துட்டேன்னு சொல்ற? அங்க எடுக்கும்போது, செகண்ட் குச்சி எடுக்கும்போது அங்க ஷேக் ஆச்சுல, அசைஞ்சிச்சுல, என்னத்துக்கு பொம்மாட்டம் ஆடுற? இந்த மாதிரி ஏமாத்தி விளையாடாத பிளாக்கி. நீ தோத்துட்ட, ஒத்துக்கோ.
நவீனா, இல்லை, அது லேசாக டச் ஆன மாதிரி ஆச்சு. ஆனால் டச் ஆகல. நீ நல்லா பார்த்தியா இல்லையா? நான் ஒழுங்காக தான் விளையாண்டேன்.
பிளாக்கி, உன் மனசாட்சி தொட்டு சொல்லு. இந்த கார்னரில் எந்த அளவுக்கு தெரியுமா ஷேக் ஆச்சு? நீ அவுட்டு தான்.
எப்படியோ ஏமாத்தலான்னு பார்த்தா கண்டுபிடிச்சிட்டாளே. ஏமாற்றவே முடிய மாட்டேங்குதே. சரி போ, விட்டு கொடுத்துடலாம். நவீனா, நான் அவுட்டே இல்லை. நீ தான் சொல்கிறனால தான் நான் ஒத்துக்கிறேன். இந்தா, நீயே விளையாடு.
ஏய், எனக்கு அழகா விழுந்திருக்கு. எனக்கு ஆல்ரெடி தனியாவே ஒன்று விழுந்திருக்கு. நான் அதை அப்படியே எடுத்து வச்சுக்குவேன். ஏய், இன்னொன்னு நான் ஈஸியா எடுத்துட்டேன். எனக்கு ஓரளவு எல்லாமே தனித்தனியா விழுந்திருக்கு. நான் ரெண்டு இது எடுத்துட்டேன். ஏய், தேர்டு நான் வின் பண்ணிட்டேன். ஜாலி. இந்த இடத்தெல்லாம் பாருங்களேன், எனக்கு அப்படியே தனித்தனியா விழுந்திருக்கு. நான் அப்படியே எடுத்துக்க போறேன். ஏய், எனக்கு நான் அதிகமா வின் பண்ணிட்டேன். அடுத்து இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏய், ஓகே, செப்பரேட்டா வந்து விழுந்துருச்சு. எதுவுமே டச் ஆகல. நான் இதையும் வின் பண்ணிட்டேன். ஏய், நான் அடுத்து வின் பண்ணிட்டேன். ஏய், என்னால நம்பவே முடியலப்பா. போச்சு, அவுட் ஆயிட்டேன். சரி பரவாயில்ல, நான் இந்த அளவுக்கு நிறைய ஸ்டிக் எடுத்திருக்கேன்ல, நான் தான் அதிகமான ஸ்டிக் எடுத்திருக்கேன்.
நவீனா குடு, இவ்வளோ விளையாண்டல்ல, இப்போ குடு, இப்போ நான் விளையாடுறேன். எப்படியாவது நவீனா விட அதிகமாக நம்ம எடுத்துடணும். ஃபஸ்ட் டைமே ஒன்று தான் எடுத்தோம். கவனமாக எப்படியாவது மெல்லமாக நவீனா விட அதிகமாக எடுத்துடணும்.
அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா, எனக்கு ஒரு டைம் விளையாட கொடுங்கக்கா.
ஏய் சோட்டி, முதல்ல எழுந்துடுறி.
நான் அசையாமல் எடுக்க போகிற நேரத்தில் வந்து இவ மேலேயே வந்து உழுவுறா. இந்த மாதிரி இவ பண்ணுறாளே.
ஏய் சோட்டி, ஏன் இந்த மாதிரி தொல்லை பண்ணுற? நான் அசையாவது எடுக்க போகிற நேரத்தில் என்னத்துக்கு இந்த மாதிரி வந்து மேலேயே உழுவுற?
அக்கா அக்கா திட்டாதீங்கக்கா, நான் தெரியாம வந்து ஊன்ட்டேங்க்கா. உங்ககிட்ட கேட்கறதுக்கு தான்க்கா வந்தேன். ஆனா கல்லு தடங்கி உங்க மேலே வீண்ட்டேங்க்கா.
சாரிக்கா.
ஏய் குள்ளச்சி, நீ இங்கே நிற்கவே நிற்காத. நான் ஏற்கனவே ஒரு குச்சி தான் வச்சுருக்கேன்னு சொல்லி நல்லா விளையாடணும்னு குறி பார்த்து வைக்கும்போது இந்த மாதிரி வந்து பண்ணுற. கோவம் வருதா இல்லையா? முதல்ல இங்கேருந்து நிற்காத, இங்கேருந்து கிளம்பு.